வணக்கம். நேர்மை வாதம் செய்திகள். நீலகிரி மாவட்டம் கேத்தி தேர்வு நிலை பேரூராட்சியில் திடக்கழிவு மேலாண்மை திட்ட செயலாக்கம் குறித்து பணியாளர்களுக்கு அரசு அதிகாரிகள் முன்னிலையில் திடக்கழிவு மேலாண்மை செயலாக்கம் குறித்து பயிற்சி பட்டறை முகாம் நடைபெற்றது. முகாமிற்கு கேத்தி பேரூராட்சி செயலலுவலர் தலைமை தாங்கினார்.
அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பிரிச்சு கொடுக்கறது இல்லை. அவங்கள வந்து இந்த இடத்துக்கே கூட்டிட்டு வந்துடுறோம். நீங்க பிரிச்சு கொடுக்கலன்னா நம்ம ஆட்கள் வந்து எப்படி பிரிக்கிறாங்க பாருங்க. நீங்க ஒரு வீட்டுல மட்டும் நீங்க தனியா பிரிச்சுட்டீங்கன்னா இவ்வளவு வேலை இருக்காது அப்படிங்கிறத சொல்றதுக்காகவும், நீங்க கொடுத்த குப்பையை வந்து நாங்க என்ன மாதிரி எல்லாம் டெவலப் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறத அவங்களுக்கு காமிக்கிறதுக்காகவும் அவங்கள வந்து இதை கூட்டிட்டு நேரா வளம்பிட்டு பூங்காவுக்கே கூட்டிட்டு போயிட்டோம். கூட்டிட்டு போயிட்டு அவங்கள அங்க சொல்லி பா- காமிச்சிட்டு
ஏரியாவில் போயிட்டு அவங்க தெருவில் போயிட்டு விழிப்புணர்வு பண்ணும்போது அவங்க மெத்தட் சொல்ல தெரியல. நம்ம என்ன பண்ணோம், இந்த மாதிரி கட்டம் போட்டு காமிச்சிட்டு இதை வந்து மக்கிற குப்பை ஆகிடும்.